தூய இருதய ஆண்டவர் பசிலிக்கா புதுச்சேரியின் ரயில் நிலையம் அருகே அமைந்துள்ள கத்தோலிக்க ஆலயமாகும். 1895ஆம் ஆண்டு புதுவை கடலூர் உயர் மறை மாவட்டத்தின் அப்போதைய பேராயர் மேதகு காந்தி அம்மறை மாவட்டத்தை இருதய ஆண்டவருக்கு அர்ப்பணித்தார். அதன் நினைவாக இக்கோவில் 1902ஆம் ஆண்டு துவங்கப்பட்டு 1907இல் கட்டி முடிக்கப்பட்டது. மேதகு காந்தி இவ்வாலயத்தை 17 டிசம்பர் 1907இல் அருட்பொழிவு செய்து முதல் திருப்பலி நிறைவேற்றினார். இக்கோவிலை தலைமையாகக் கொண்டு ஜனவரி 27, 1908இல் புதிய பங்கு நிறுவப்பட்டது. 2008, 2009 ஆண்டு இவ்வாலயத்தின் நூற்றாண்டு விழா கொண்டாடப்பட்டது. அதன் முடிவில் இவ்வாலயத்தை பசிலிக்காவாக மாற்ற முயற்சிகள் துவங்கின. செப்டம்பர் 2, 2011 அன்று திருப்பீட இந்திய தூதுவர் பேராயர் சால்வதோர் பெனோகியோ அவர்கள் இக்கோவிலுக்கு வந்து திருத்தந்தையின் சார்பாக இதனை பசிலிக்காவாக உயர்த்தினார். இது இம்மறை மாவட்டத்தின் முதல் பசிலிக்காவாகும். இதனோடு சேர்த்து தமிழகத்தில் 6, இந்தியாவில் 20 மற்றும் ஆசியாவில் 50 பசிலிகாக்களும் உள்ளன.